Today இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா ஹூண்டாயில் இந்த கிரெட்டாங்க. இந்த கிரெட்டா பார்த்தீங்கன்னா 2016 மாடலுங்க, 2016. நம்பர் ஆஃப் ஓனர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஓனர் தாங்க, சிங்கிள் ஓனர் வண்டிங்க அது. இந்த கிரெட்டா பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஃபேபுலஸான கண்டிஷனில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா இன்னும் சரியாக ஒரு வருஷத்துக்கு இருக்குங்க. ரன்னிங் கிலோமீட்டர்ஸ்னு பார்த்தீங்கன்னா 1,27,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. இந்த கிரெட்டா பார்த்தீங்கன்னா ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு வண்டிங்க. ஃபியூலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டீசலுங்க. இதில் நமக்கு ஃபீச்சர்ஸ்ன்னு பார்த்தோம்னா ஒரு காருக்கு தேவையான முக்கியமான ஃபீச்சர்ஸ் A to Z எல்லாமே இருக்குங்க. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா வெளியில் எந்த ஒரு அசசரிஸும் போட வேண்டியது இருக்காது. இந்த வண்டி இப்போ இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சூரம்பட்டி NGO காலனியில் இருக்குங்க. இந்த வண்டிக்கு கேட்டிருக்கிற ரேட் பார்த்தீங்கன்னா சரியாக 9 லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. அந்த ரேட் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. கரெக்டாக வந்து நீங்கள் நேரில் டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு பெஸ்ட் ப்ரைஸில் நீங்கள் இந்த வண்டி எடுக்கிற மாதிரி பண்ணி கொடுத்துர்லாங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் பட்டனை பார்த்தீங்கன்னா ஆல்னு ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற எஃபர்ட் வந்து உங்களை ரீச் ஆகும்.